Three types of solar system in the market: off grid, on grid and hybrid. Grid அப்படிங்கிற வார்த்தை எதை மீன் பண்ணுது அப்படிங்கிறதுனா EB தான் மீன் பண்ணுது. கிரிட் யூட்டிலிட்டி இல்லாத இடத்துக்கு யூஸ் பண்றதுக்கு தான் இந்த ஆஃப் கிரிட் சிஸ்டம். நம்ம சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணி அதுல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜியை கொண்டு போய் பேட்டரியில சேவ் பண்ணி அந்த பேட்டரியில இருந்து இருக்கக்கூடிய எனர்ஜியை டோட்டலா நம்மளுடைய கன்சப்ஷனுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ண போறோம். That is called off grid. பெரிய மலைப்பகுதிகளில் மக்கள் வசிக்கிறாங்க, அவங்களுக்கு மின்சாரங்கிறது பெரிய ஒரு கனவாவே இருக்கும். அவங்களுக்கான ஒரு சூப்பர் சிஸ்டம் தான் இந்த off grid solar system. Also poultry farms, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகளுக்கு அக்ரிகல்ச்சர் பம்ப்ஸ், நிறைய இடங்கள்ல விவசாயம் பண்றதுக்கு உண்டான நில வசதி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு கரண்ட் வசதி இருக்காது. அப்ப அவங்களுக்கு சோலார் மூலியமாவே போட்டு நம்ம தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்க முடியும். So off grid system will support for this. On grid solar system, இந்த ஜிஃப்லேயே உங்களுக்கு தெரியும், சோலார் பேனல் நம்ம இன்ஸ்டால் பண்ணிருக்கோம். ஒரு இன்வெர்டர் இன்ஸ்டால் பண்ணி இது எலக்ட்ரிக்கல் மீட்டரோட நம்ம கனெக்ட் பண்ணிருப்பாங்க. நம்ம ஜென்ரேட் பண்ற எனர்ஜி நம்மளோட வீட்டினுடைய யூட்டிலைசேஷனுக்கு வரும். சர்ப்ளஸா உள்ள எனர்ஜி ஆட்டோமேட்டிக்கா இந்த மீட்டர் த்ரூ உங்களுக்கு கிரிட்ல கனெக்ட் பண்ணும். கிவ் அண்ட் டேக் பாலிசி. 100 யூனிட் நீங்க ஜென்ரேட் பண்றீங்க, 50 யூனிட் தான் கன்சியூம் பண்றீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய 50 யூனிட் கிரிட்டுக்கு போய் கிரிட்ல சேவ் ஆகும். அந்த 50 யூனிட்ஸ் நீங்க யூஸ் பண்ணுவீங்க. சேம் ஆப்போசிட் கேஸ், 100 யூனிட்டுமே ஜென்ரேட் பண்றீங்க, நீங்க கன்சியூம் பண்ணலனா டோட்டல் 100 யூனிட்டுமே கிரிட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும். மறுபடியும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். You all guys know PM Surya Ghar Muft Bijli Yojana. அந்த யோஜனால டோட்டலா சப்போர்ட் பண்றது இந்த ஆன் கிரிட் சிஸ்டத்துக்கு தான். Plus also we can get 6% இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க. மானியமும் 78,000 வரைக்கும் இந்த சிஸ்டத்துக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. Location with stable EB grid connection. எங்கெல்லாம் கிரிட் இருக்கோ, EB கனெக்டிவிட்டியோட இருக்கோ, அங்க மட்டும் தான் இந்த ஆன் கிரிட் சொல்யூஷன் சூட்டபிளா இருக்கும். என்ன ரீசன்னா, இந்த சர்ப்ளஸ் எனர்ஜியை நீங்க வந்து கொண்டு போய் கிரிட் கொடுத்து மறுபடியும் எடுக்கணும் அப்படின்னா EB-யோட கனெக்டிவிட்டி இருந்தா தான் முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அதனால இந்த கிரிட் இருந்தா மட்டும்தான், EB connection இருந்தா மட்டும்தான் ஆன் கிரிட் சோலார்ங்கிறது possible. Residential houses and apartments, commercial building, office, schools, college, hospital, petrol pump, இது எல்லாத்துக்குமே இந்த ஆன் கிரிட் சூட்டபிளா இருக்கும். பாலிசி மட்டும் டிஃபர் ஆகும். ஒவ்வொரு அபார்ட்மெண்ட்ஸ்க்கு இந்த யூனிட் யூனிட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. கமர்ஷியல் மத்த கஸ்டமர்ஸ்க்கு வேற மாதிரியான பாலிசிஸ் வந்து சேஞ்ச் ஆகும். சோலார் அது ஒரு சர்டன் எனர்ஜி உங்களுக்கு ஜெனரேட் பண்ணி கொடுக்குது. அந்த எனர்ஜியை உங்க வீட்ல இருந்து கிரிட்டுக்கு போகுது அப்படின்னா அவங்களால உங்கள்ட்ட இருந்து வரதை டிஸ்கனெக்ட் பண்ணவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபோர்மேனோ ஒரு லைன்மேனோ லைன்ல ஏறி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க ஒரு 15 யூனிட் ஜெனரேட் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அந்த 15 யூனிட்டை அவர் ஐசோலேட் பண்ணவே முடியாது. அதற்கான ஒரு சேஃப்டி புரோட்டோகால் தான். பவர் இல்லனாவே ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆன் கிரிட் சிஸ்டம் ஒர்க் ஆகாது. There is only one minus in the on grid system. Next one. Industries come with hybrid solar. This the solution for on grid. On grid எங்கெல்லாம் எனக்கு இருக்கணும், பவர் இருக்கணும், சர்ப்ளஸா உள்ளதை நான் சேவ் பண்ணணும் அப்படின்னா ஹைபிரிட் தான் only one solution. Locations with stable EB, power இருக்கணும்னு அவசியம் இல்ல. பவர் இல்லனாலுமே பேட்டரியோட சப்போர்ட்டோட, இந்த ஜிப் பார்த்தா உங்களுக்கு தெரியும், பேனல் போட்டிருக்கோம். அதுல இன்வெர்டர் இருந்துச்சு, பேட்டரி இருக்காது. இதுல இன்வெர்டர் இருக்கும், பேட்டரி இருக்கும். ஜெனரேட் பண்றதை கொண்டு வந்து இன்வெர்டர் த்ரூ பேட்டரி சேவ் பண்ணுவோம். பேலன்ஸ் இருக்கிறது கிரிட்டுக்கு சப்போர்ட் பண்ணும். This the fantastic solutions for the wherever power cut அதிகமா இருக்கிற அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் போட்டுக்கிட்டோம்னா பிளஸ். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, என் வீட்ல 2 3 ஏசி இருக்கு, 4 ஏசி இருக்கு, எவ்வளவு சோலார் போடணும்? இது மேட்டர் இல்ல. ஆக்சுவலி you energy based தான் சோலார். நீங்க 20 யூனிட் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோவாட் சிஸ்டம் பெஸ்டா இருக்கும். உங்களுடைய எனர்ஜி பேஸ்டு பண்ணி யார்ட்டையும் நிறைய பேர் சோலார் போடுறாங்க, அந்த கேஸ் ஸ்டடி பண்ணாம பண்ணிடுறாங்க. அவருக்கு யூசேஜ் 3 கிலோவாட்டுக்கு இருக்கும், 1 கிலோவாட்டுக்கு போட்டுருப்பாரு, மறுபடியும் கரண்ட் பில் கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். இப்போ கேஸ் ஸ்டடி ப்ராப்பரா பண்ணி பண்ணாங்கன்னா நல்ல வெண்டரா சூஸ் பண்ணி நம்ம யார்ட்ட வேணாலும் பண்ணிக்கலாம்.